பழ ஜூஸ், ஹொட் டாக், உருளை. இந்த பொம்மை எடுக்கிற விளையாட்டு. இங்கே பாருங்க, இல்லை ஷங்க்ரிலா கீழே ஒரு வடக்கடை ஒன்று இருக்கு முன்னுக்கு. இதில் பாருங்க, அந்த சின்ன நல்ல பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று. இப்போ இதில் மயில குடிப்போம் வந்தேன்னா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் ஃபேஸ் பீச்சில் தான் நிற்கிறோம். அதாவது இந்த கோல்ட் ரோட் பாருங்க எப்படி லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க இந்த கிறிஸ்மஸுக்காகன்னு சொல்லி, அதைத்தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இன்றைக்கு வந்திருக்கிறேன். பாருங்க, அங்கால பிஓசி டவர். இப்போ நாங்கள் இங்கே கோல் ஃபேஸ் இது இருக்குது தானே, ஒன் கோல் ஃபேஸ் மால், அதுக்கு பக்கத்தில் இங்கால நிற்கிறோம் அந்த எம்டி கிரவுண்டில். இங்கால பாருங்க பிஓசி டவர் இருக்க இடத்துல. அதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருந்து ஃபுல்லாகவே இங்கால லைட் போட்டிருக்கணும். இது பாருங்க, எல்லா இடமும் லைட் போட்டிருக்கணும். அதோட நல்ல டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும் இங்கால. அதே மாதிரி கோல்ஃபேஸ் பீச்சில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது இந்த ரங்கராட்டினம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம். நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். அது ஓகே. வழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்கு இந்த இடம் லைட்டால் ஃபுல்லாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த முறை அதை விட ஸ்பெஷலாக கணக்கை செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரம் வளமையை விட டிராஃபிக் சரியான கூடவே இருக்குது. நாங்கள் வெள்ளவத்திலேருந்து வலிக்கிட்டு வந்ததுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட பிடிச்சது. ஏன்னா அவ்வளோத்துக்கு டிராஃபிக்காக இருக்குது இன்றைக்கு. வாங்க, நான் இங்கே இருக்கிற டெக்கரேஷன் எல்லாத்தையும் பார்ப்போம். எங்களால் முடியக்கூடிய அவ்வளோ டெக்கரேஷனை பார்ப்போம். இப்போ போர்ட் சிட்டிக்கு போகணும், அதுதான் நான் போர்ட் சிட்டிக்கு பின்னேரம் வடிவா உள்ளே போய் காட்டிட்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால் இங்கே மெயின் ரோட் கோல்ட் ரோட்லேயே பார்த்து கொண்டு போவோம். One Galle Face mall, Shangri-La hotel எல்லாமே நல்லா டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி முன்னுக்கு சொஃப்லாஜிக் லைஃப் வந்து ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ஸ்பான்சர்ஷிப் அட்டுகளுக்காகவே வந்து இப்போ இதில் இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீ சொஃப்லாஜிக். அப்படியே நாங்கள் கொள்ளுப்பட்டி பக்கம் போக போக ஊபர் ஈட்ஸ் வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க. அப்படி கொள்ளுப்பட்டி வரைக்குமே நிறைய டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கணும். நாங்கள் போகிற எல்லா இடத்தையும் வடிவாக இந்த வீடியோவில் காட்டுறேன். மறக்காமல் இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல் தரம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷங்க்ரிலாவுக்கு முன்னுக்கு இருக்கிற புத்தரையிலையும் ஃபேமிலியாக வந்து இருக்கணும். அதே மாதிரி அங்கால கோல் ஃபேஸ் பீச்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. என்னென்னா இந்த முறை கோல் ஃபேஸ் பீச்சில் ஆட்களை விட அந்த நிகழ்வுகளுக்காக செய்யப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, இல்லை ஷங்க்ரிலா கீழே ஒரு வடக்கடை ஒன்று இருக்குது முன்னுக்கு. இந்த இறால் வடை, மற்றது ரொட்டி, உளுந்து வடை, அதில் எல்லாம் வாங்கலாம். இங்கே வாங்க, நாங்கள் ரோட்டை க்ராஸ் பண்ணி அங்கால பீச் சைட்டுக்கு போவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது இந்த இடம் வந்து. வாகனம் இறங்குறது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கி கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சம் தூரம் வந்ததுன்னா நின்று திரும்ப, அப்புறம் அங்கேருந்து திரும்ப இறங்கி கொண்டிருக்கும்.
பார்த்தீங்கன்னா இப்போ நான் க்ராஸ் பண்ணி இங்கே வந்துட்டோம். நல்ல பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுக்கிறாங்க பாருங்க. இதில் இந்த ட்ரெயின் வந்து முதலே இருக்குது. இது கிறிஸ்மஸுக்காக இல்லை, இது முதல்ல இருந்தே இருக்குது. அதில் சின்ன பிள்ளைகள் பேரண்ட்ஸை கூட்டிக் கொண்டு சுற்றி காட்டுவினோம். ஆனால் மிச்சம் எல்லாமே வந்து இப்போ கிறிஸ்மஸுக்காக கொண்டு வரப்பட்டது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் சறுக்கி விளையாடுறதுக்குன்னு ஒன்று போட்டிருக்கிறேன். நாங்கள் முன்னுக்கு போய் பார்ப்போம். நிறைய செஞ்சிருக்கணும் இந்த முறை. இதெல்லாம் பாருங்க, அந்த ரங்கராட்டினம் சுற்றுறது, குழந்தை பிள்ளைகளுக்கான கார், சின்ன பிள்ளைகள் இல்லை, சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாரும் போகலாம். வந்து லோட்டஸ் டவர் மாதிரியே செஞ்சு அந்த தாமரைப்பூ செட்டப்லேயே செஞ்சிருக்கிறேன் பாருங்க. இந்தியாவில் பார்ப்போம். இதில் பாருங்க, அந்த சின்ன பிள்ளைகள் சறுக்கி வந்து விளையாடுற மாதிரி. அதை பாருங்க, அப்படியே எவ்வளவு பெருசா போய் கொண்டிருக்கு. அது சின்ன கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சு சரிஞ்சு நல்லா சரிஞ்சு போய் கொண்டிருக்கு. அதோட இங்க இந்த பொம்மை எடுக்கிற விளையாட்டு, இந்த மோல் வழியை போன வேண்டா இருக்கும், காசை போட்டு பொம்மை எடுக்கிறது அது இருக்கு. இந்த க்ளோ மிஷின், மற்றது ஐஸ்கிரீம் கிடையாது, ஐஸ்கிரீம் டீ இருக்கு. இது வளமையாகவே இருக்கிற கடைகள் தான். அதில் கொத்துமி கடை, இதில் ஐஸ்கிரீம், சாரி இங்கால ஐஸ்கிரீம், இங்கால டீ, எல்லா கடையும் போட்டிருக்காங்க இதுக்குள்ள. அதே மாதிரி இங்கே வளமையாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை கடைகள் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த கிறிஸ்மஸுக்காண்டி நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. இதில் மைலோ, மற்றது இந்த பழ ஜூஸ், ஹொட் டாக், உருளைக்கிழங்கு பொரியல், இறால் வடை, மண்டு வடை எல்லாம் போட்டிருக்கிறாங்க இங்கே.
இப்போ இதெல்லாம் இதில் இருக்கையில் இப்போ கிறிஸ்மஸுக்காண்டி செஞ்சிருக்கணும் இதெல்லாம் பாருங்க. டேஸ்டி ஃபுட்டு இதுலேயும் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து ஆக்டிவ் இப்போ ஃபுல்லாக செஞ்சு முடிக்கலை நினைக்கிறேன். அதால் ஆட்கள் பாவிக்காமல் இருக்கு. இங்கே எங்கள் தும்பு முட்டாஸ் கடை ஒன்று இருக்குது பாருங்க, பஞ்சு மிட்டாய். இப்போ வளமையாகவே வந்து கோல் ஃபேஸில் ஆட்கள் வந்து இங்கே அதில் பாய் போட்டுக்கிட்டு குடும்பமாக வந்து இருக்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ஃபேமிலியாக எல்லாரும் வந்துருக்கிறது வழக்கம். இப்போ கிறிஸ்மஸ்ன்றதால சும்மா களை கட்டி இருக்குது பாருங்க. நான் மேலே உயர்த்துறேன் பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்கணும். சரியான க்ரௌடாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ரங்கராட்டினம் இருக்குது. இது எப்படி சுத்துன்னு பாருங்க. நானெல்லாம் இதில் ஏறவே மாட்டேன், அவ்வளோத்துக்கு பயம் எனக்கு. இங்காலையும் அதே மாதிரி அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதில் உருளைக்கிழங்கு பொரியல் ஒரு கடை ஒன்று பார்த்தோம். அதே மாதிரி அதுலேயும் ஒரு கடை இருக்குது. இங்கால சின்ன சின்ன கேமுகள் இருக்குது. இப்போ இங்கால பாருங்க, அந்த வளையம் எறிகிறது போத்தலுக்கு. ஒவ்வொரு இன்னும் 100 ரூபா 5 இது தரப்படும். நீங்கள் எறிஞ்சு வின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற பரிசு பொருள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்க, அப்படி வேறு வேறு கேமுகள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த எங்களோட இது என்னது பிதாமகன்ல இவர் சூர்யா விளையாடுற மாதிரியான கேமுகள் எல்லாம் இருக்குது. அந்த பேணி எல்லாம் போட்டு நம்ம உருட்டு அப்படி அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த கொழும்புல வந்து அச்சாறுன்றது ஃபேமஸ். இதில் ஒரு அச்சாறு கடையும் இருக்குது. திரும்ப இங்கே பார்த்தீங்கன்னா டீ கடை இருக்குது, மைலோ அப்படி எல்லா. திரும்பவும் இங்கே பார்த்தீங்கன்னா டீ கடை இருக்குது, மைலோ அதுகள் எல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாம் மைலோ குடிப்போம் வந்தோம்னா பாருங்கள், நெஸ்கஃபே 100 ரூபா, மைலோ 150 ரூபா. மற்றது நெஸ்டமால்ட் இல்லை நெஸ்டி டீ அதுகள் 100 ரூபா 150 ரூபாய்க்கு இருக்குது.
எல்லாம் வெளி விலைக்கு தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கொத்துமி கடை, இங்கால எலிஃபண்ட் ஹவுஸ் கடை. ஃபுல்லாக இந்த எலிஃபண்ட் ஹவுஸ், கொத்துமி, மற்றது மேகி, அங்கால ஐமோரிச், அப்படி எல்லா ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது. அதே மாதிரி இந்த டீ கடைகளும் இருக்குது. நாங்கள் பார்க்குற இடமெல்லாம் இந்த கடைகள் கட்டாயம் இருக்குது. டீ கடையும் மற்ற ஐஸ்கிரீம் கடைகள் நிறைய இருக்குது இதுக்குள்ள. அதே மாதிரி அங்கால இன்னொரு ரங்கராட்டினம் இருக்குது, இதுலேயும் இன்னொன்று இருக்குது. நிறைய போட்டிருக்கு நம்ம இந்த முறை. இப்போ பார்த்தீங்கன்னா மைலோ ஒன்று வாங்கினது, மைலோ 180 ரூபா. கூலாத்தம் வாங்கினது, சாரி மாறி சொல்லி போட்டேன். கூழ் 200 ரூபா, சூடாக இருக்கிறது 150. இப்போ இதை மாதிரி நிறைய கடை இதுக்குள்ளே வந்திருக்கு. அது உண்மையாக நல்ல லாபமாக போகுமேண்டா கிறிஸ்மஸுக்கு நார்மலாகவே கோல் ஃபேஸ் ஓரளவுக்கு சன நடமாட்டமாக தான் இருக்கும். அதுவும் கிறிஸ்மஸுக்கு சொல்லுவா வேணும். வாங்க இங்கால என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் அந்த கேக் மாதிரி வச்சுருக்கீங்க பாருங்க. இது கேக்கா இல்லாட்டி பொரியல் எது? இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மற்றது சிக்கன் நகட்ஸ், அந்த மாதிரி ஃபலூடா அது எல்லாம் இருக்குது. அதே மாதிரி கேக்கும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சிற்றுண்டி வகைகளும் இங்கே வந்து கடை போட்டிருக்கணும். இது உண்மையாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ புதுசாக ஒரு பிராண்ட் இருக்குது, இப்போ ஃபுட் கோர்ட் போடுற மாதிரி இப்போ புதுசாக ஒரு பிராண்ட் இருக்குன்னா இதுகளுக்கு லோன் வந்து சின்ன சின்ன கடைகள் போட்டாலே நல்லா ஓடும். அதாவது இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு மட்டும் இருக்கிற கடைகள். பாருங்க இங்கால இன்னும் இங்கே பார்த்தீங்கன்னா கணக்கு அதுலயே 4. அப்போது இது ஓடாமல் கொஞ்சம் ஸ்லோவானது, இப்போ இதுவும் ஓடுது பாருங்க. இப்போ எல்லாத்தையும் காட்டுறேன், அதில் நானேன் போகலேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா எனக்கு இதெல்லாம் பயம், எனக்கு உயரம் பண்ணாலே பயம். அது இதெல்லாம் தலை சுத்தும், ஏன்னா பார்க்கவே தலை சுத்து தானே. உயர்த்தினா நல்ல வியூ கொண்டு வரும். எவ்வளோ ஸ்பீடாக போகுது. நானெல்லாம் நின்னா நானெல்லாம் இதுக்கு ஏறினா இறங்கிட்டு சத்தி தான் எடுப்பேன். ஆக்கள் கத்துறது கேட்குதோ தெரியல உங்களுக்கு, நாய்ஸ் கேன்சலேஷன் போட்டு வச்சுக்கேன். வாங்க வாப்போம். அந்த மாதிரி இருக்கு. ஆனால் என்ஜாய் பண்ணே இல்லை அதனால. இங்கால இருக்கிறத பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி ஸ்பீடாக தான் ஆடும் போல.
இப்போ எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ இப்படி சுற்றுறது அது கணக்கு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடை, அதுக்கு அங்கால இன்னொரு கேம் கடை, அந்த மாதிரி ஒரே டெம்ப்ளேட்டில் தொடர்ந்து கணக்கு இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் டைமுக்கு நல்லா களை கட்டி போயிருக்கு இந்த இடம். அதுலேயும் இன்னொரு கேம், அந்த காசை போட்டு க்ளோவில் கிஃப்ட் எடுக்கிற கேம் ஒன்று இருக்குது, க்ளோ மிஷின். இந்த கேமை விளையாடி பார்க்கலாம். ஆனால் நம்மளோட லிமிட்டுக்கு ஒன்றும் விழாது, நம்மளோட ராசிக்கு ஒன்றுமே விழாது. அதில் ஏன் வீணா ரிஸ்க் எடுப்பார். இப்போ அதில் இருந்த மாதிரியே திரும்ப பாருங்க, இங்காலேயும் முறை அந்த சரக்குற இது இருக்கு. ஒரே மாதிரியான செட்டப் தான் திரும்ப திரும்ப. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொழும்புக்கு வந்து பார்த்த மாதிரி இருந்திருக்கும். இது எல்லாம் இங்காலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதே மாதிரி தான் போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எல்லாமே அந்த ரங்கராட்டின இதாக தான் இருக்குது. ஒரு செக்ஷன் ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது, ஐஸ்கிரீம் கடைகள், அந்த மாதிரியா ஃபுல்லாக நிரம்பி போயிருக்கு கொழும்பு ஃபுல்லாக. நீங்களும் வீக்கெண்டில் என்ஜாய் பண்ண போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸோடன்னு சொன்னால் இங்கால வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதோட சும்மாவே கோல்ஃபேஸுக்கு வாராங்களுக்கு இது புதுசு இல்லை. இப்போ நான் கடைசி ஒரு 4-5 வருஷத்தில் வரணும், கிறிஸ்மஸுக்கு வந்து பார்க்கணும் வந்து பார்க்கணும்னு ஒரு நாள் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கு தான் கிடைச்சிது. இப்போ வந்து பார்த்து கொண்டு வரோம். இந்த ஊரில் திருவிழாவுக்கு போனால் நிறைய கடைகள் இருக்குது, அதே மாதிரி இங்கே நிறைய விளையாட்டுகள் இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இங்கே பாருங்க, இதை உள்ளுக்கு 3 பேர் நின்று நடந்து கொண்டிருக்கிறேன். அங்கே பாருங்க, ஆட்கள் நடந்து நடந்து தான் இது இயங்குது. இதெல்லாம் டிக்கெட் 300 ரூபா அந்த மாதிரி இருக்கு. ஒரு டிக்கெட் 300 ரூபா. சரி, இத்தோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேணி பந்து கேம் ஒன்று இருக்குது.
இப்போ நிறைய வித்தியாச வித்தியாசமான கேம் எல்லாம் இருக்குது. அந்த கோத்தலுக்கு வளையம் எறிஞ்சு வின் பண்ணுறது, மற்ற இந்த பேணிக்கு பந்தறிஞ்சு வின் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் வித்தியாசமான கேம்கள் இருக்குது. வந்தால் மறக்காம. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஊபர் ஈட்ஸால் போடப்பட்ட டெக்கரேஷன். அதில் அந்த ஊபர் ஈட்ஸ் சிம்பலும் போட்டிருக்காங்க.